ஆண்டவர் மறுமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே மீண்டும் இந்த காணொளி வழியாய் உங்களை காண்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். ஏற்கனவே ஏனோக்கு குறித்து நேற்று தினத்தில் நாம் சிந்தித்தோம். அதே போல இந்த நாளிலும் கூட ஏனோக்கின் வாழ்க்கையிலிருந்து அந்த ஒரு வசனத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் வசனம் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். இந்த வசனத்தை வாசிக்கும்போது ஏனோக்கினுடைய அந்த சம்பவத்தில் நம்ம வைத்து பார்ப்போம் அப்படின்னா கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும். ஏனோக்கு யூதாவில் சொல்லப்பட்டிருக்கு, இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையை குறித்து, கர்த்தருடைய வருகையை குறித்து, நியாய தீர்ப்பு குறித்து போதிச்சார். முந்நூறு வருடங்கள் அவர் போதிச்சிருக்கிறாரு. அவர் போதிச்சிருக்கும் போது அநேக மக்கள் அவருக்கு எதிராக பேசியிருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள் அந்த முந்நூறு வருடங்கள் கழித்து பார்க்கும்போது அங்கே ஏனோக்கு என்கிற ஒரு மனிதனை காணோம். சில அந்த மனிதர்களை நினச்சிருக்கலாம், அவன் கடவுள் கடவுள்னு பேசிகிட்டு இருந்தான், ம் கர்த்தர் வரப்போகிறார், நியாய தீர்ப்பு வரப்போகுது, ஜலத்தினால் உலகம் அழிக்கப்பட போகுது, இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தான். கடைசியில் அவனே காணப்படாமல் போயிட்டான். ஒரு ஏளனத்திற்குள்ளாக இந்த சம்பவத்தை அவர்கள் மாற்றியிருக்கலாம். அவருடைய பார்வையில் இது ஏளனமாய் மாறியிருக்கும். நாம் தேவனோடு நெருங்க நெருங்க இந்த உலகத்தாருடைய பார்வைக்கு சில நேரங்களில் இவர்கள் வாழ்க்கையை அனுபவிக்க தெரியாதவர்கள், வாழ்க்கையை தொலைத்து விட்டவர்கள், வாழ்க்கையை தொலைக்கின்றவர்களைப் போல நம்மை பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நம்மை ஒரு ஏளனமாய், நம்மை ஒரு இழந்தவர்களைப் போல, துக்கமானவர்களைப் போல, இவர்களுக்கு வாழ்க்கையை வாழத் தெரியல என்பதைப் போல நம்மை குறித்ததான எண்ணங்கள், சிந்தனைகள் அவர்களுடைய மனதிலே உண்டாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை பார்க்கும்போது நமக்கும் கூட சில நேரங்களில் தோன்றலாம். மாம்சம் நமக்குள்ளே அப்படிப்பட்ட சந்தேகங்களை, அப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டு வரலாம். ஆனால் உதாரணத்துக்கு நான் சொல்ல போகிறேன், இந்த உலகத்தில் நம்ம பார்க்குறோம் எத்தனையோ செயற்கை கோள்களை இந்த பூமியிலிருந்து விண்ணுக்கு ஒவ்வொரு நாடுகளும் போட்டி போட்டுக்கிட்டு இன்றைக்கி என்ன செஞ்சிட்டாங்க, விண்ணிலே ஏவி கொண்டு இருக்கிறாங்க. காரணம், விண்வெளியில் ஒரு ஆய்வு கொடுத்த நிறுவனம் ஒரு பேஸ்மெண்ட்டை உருவாக்கணும், நாளைக்கு இராணுவ தடங்களை உருவாக்கணும் என்பதாக பல செய்திகளை நம்ம இணையதள வாயிலாக, செய்திகளை வாயிலாக நம்ம அறிந்து கொண்டு இருக்கிறோம்.
ஆக இந்த விண்ணிலே விண்ணிலே செலுத்தப்படுகிற இந்த செயற்கைக்கோள் பூமியிலிருந்து கிளம்பும்போது ஒரு நெருப்பை நெருப்பின் மூலமாக நெருப்பையும் புகையும் புறந்தள்ளிக்கிட்டு பூமியிலிருந்து கிளம்புவதை பார்க்குறோம். நம்முடைய பார்வைக்கு அந்த செயற்கைக்கோள் ரொம்ப சிறியதாக இருக்கும். சில நேரத்தை தெரியக்கூட தெரியாது. அதனுடைய ஸ்மோக்கிங்கை மட்டும் தான், புகையை மட்டும் தான் பார்த்து இந்த இடத்துல போயிட்டுருக்குன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அதுவுமே கொஞ்சம் தூரம், அது ரொம்ப தூரம் நம்ம பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் அந்த ஸ்மோக்கிங்கும் மறைந்து போகும். அந்த செயற்கைக்கோளும் நம்முடைய கண்களுக்கு காணப்படாமல் போயிடும். இப்போது அந்த செயற்கைக்கோள் நம்முடைய கண்களுக்கு காணப்படாமல் போயிட்டதுனால அந்த செயற்கைக்கோள் அங்கே இல்லாமல் போயிடுச்சு, அழிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்ல முடியுமா? முடியாது தானுங்க. அதே போல தாங்க தேவனோடு நெருங்க நெருங்க, தேவனோடு நாம் உறவு கொள்ள, அவருடைய வேதத்தில் நிலைத்திருக்க, தேவனுடைய சமூகத்தில் நாம் காத்திருக்க, தேவனுடைய சமூகத்தில் நம்மை விட்டு கொடுக்க, நாம் அவரோடு நெருங்க நெருங்க நம்முடைய வாழ்வில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும். எப்படிங்க? உலகத்தார் பார்வையில் இவன் காணப்படாதவன், இவனுக்கு வாழ்க்கையை வாழ தெரியாதவன் போல நம்மளை சொல்லிவிடுவாங்க. உடனே நம்ம அதெல்லாம் பார்த்து சோர்ந்து போய்விட கூடாது. ஒருவேளை இன்றைக்கி நீங்கள் அப்படி சோர்ந்து போயிருக்கிறீங்க அப்படின்னா, வாழ்க்கையில் என்ன நீ ஜெபிச்சு என்ன நடக்க போகுது, நீ கடவுளுடைய ஆலயத்திற்கு போய் என்ன நடக்க போகுது, உன் வாழ்க்கையில் எவ்வளோ போராட்டம், எவ்வளோ பிரச்சனை, உன் வாழ்க்கையில் தொடர்ந்து தொந்தரவு தானே இருக்குது, உன் வாழ்க்கையில் என்னத்தை நீ சாதிச்சிட்ட, அப்படி என்ன பெரிய மாற்றம் உன் வாழ்க்கையில் வந்துருச்சு, நாங்களும் தானே வாழ்கிறோம், அப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் சொல்ல கேட்போம். நானும் அல்லது நீங்களும் அதற்கு விதிவிலக்கு கிடையாதுங்க. இயேசு கிறிஸ்துவுக்கே இந்த சோதனை வந்திருக்குது. அவருடைய சகோதரர்கள் சொல்கிறாங்க, நீ பிரபலமாக இருக்கணும்னு விச விருப்பப்பட்டேன்னா நீ ஏன் இப்படி மறைவாக அந்தரங்கத்தில் இந்த காரியங்களை செய்கிற, எல்லாருக்கும் முன்னாடி வெளியரங்கமாக போயிட்டு உன்னுடைய வித்தைகளை காட்டு, உன்னுடைய சக்திகளை வெளிப்படுத்து, அப்போ எல்லாரும் உன்னை மெச்சிக்கொள்வாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏளனமாக சொல்லப்படுகிறத நாம் பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையில் கூட அப்படி தான். இந்த உலகம், மனுஷர், பிசாசு, நமக்குள்ளே காணப்படுகிற நம்ம மாம்சம் அநேக நேரத்தில் இப்படிப்பட்ட தவறான சூழ்நிலைகளைப் போல நமக்கு நம்முடைய கண்களுக்கு தோன்றச் செய்து இந்த பிம்பங்களை உருவாக்கி நம்மை ஒரு தோற்றவர்களைப் போல, இந்த உலகத்தினால புறந்தள்ளப்பட்டவர்களைப் போல, இந்த உலகத்தில் நம்ம எதையோ நன்மைகளை இழந்து ஐயோ தவற விடுவதைப் போல இந்த வாலிப பிள்ளைங்களுக்கு அநேகமாக தோன்றும். கடவுளோடு கூட நெருங்கி செல்லும்போது, இந்த பாவ அநித்தியமான சந்தோஷங்களை விட்டு விலகும் போது, ஐயோ எதையோ நம்ம இழந்து விடுகிறதை போல தோன்றுதே அப்படின்ற எண்ணங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வரும். அநேக நேரத்தில் உலகத்தார் சொல்லுவாங்க, எங்களை மாதிரி நீ வாழவே தெரியலையே, அவருடைய நண்பர்கள் மூலமாக, உறவுகள் மூலமாக என்னப்பா செய்கிற, எவ்வளோ சந்தோஷமாக அந்த வாலிப காலத்தில் இருக்கணும், ஆனால் நீ இப்படி இருந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி நம்மளை எள்ளி நகையாடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளே கூட நம்ம போகலாம். அதை தான் நான் சொல்கிறேன், தொலைந்து போனவர்களைப் போல அவர்கள் நாம் அவர்களை அவர்கள் நம்மை என்ன நேரிடலாம். இப்போ அப்படி நேரிடும்போது என்ன செய்யலாங்க?
உடனே அவர்களோடு கூட இணைந்து கொண்டு அவர்கள் செய்கிற எல்லா உல்லாச காரியங்களிலும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்க எல்லா உலகத்தின் இன்பங்களிலும் நாம் வாழலாமா? வேதத்தை தூக்கி புறந்தள்ளி வச்சிடலாமா? ஆராதனையை விட்டுடலாமா? கடவுளை காரியத்தை விட்டுட்டு உலகத்தின் செல்வங்களுக்கு பின்னாடி ஓடலாமா? கூடாதுங்க. இங்கே முந்நூறு வருடமாக தேவனோடு சஞ்சரித்த இந்த மனிதன் காணப்படாமற் போனான். அவன் இருந்த இடம் அழிக்கப்பட்டதைப் போல, அவன் இருந்த இடம் என்ன அவனுக்கு முடிவு நேர்ந்துட்டதை கூட அவர்கள் அறியக்கூடாத ஒரு சூழ்நிலையில காணப்பட்டாங்க. பரிசுத்த ஆவியார் நமக்கு எழுதி கொடுத்துக்கிறாரு, அவரை தேவன் எடுத்துக்கொண்டார். ஆனால் அவர்களுடைய பார்வையில் அவன் எங்கே போனானே தெரியல, அவன் காணப்படாமற் தான் போனான். அதே போல நாம் தேவனோடு நெருங்கி நெருங்கி சேர நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள் காணப்படாமல் போகும். இந்த உலகத்தார் பார்வையில் நம்ம காணப்படாமல் போயிட்டதை போல அவங்க நினைக்கலாம். ஆனால் உண்மையாகவே நாம் தேவனோடு நெருங்கி சேரும்போது நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்கள் காணப்படாமற் போகுது. என்னங்க, நம்முடைய பாவ சுபாவம், நம்முடைய பழைய மனுஷன் காணப்படாமற் போகிறான். நம்முடைய பழைய மாம்ச கிரியைகள், பாவத்தின் பழக்க வழக்கங்களினாலே அடிமைப்பட்டிருக்கிற அந்த சுபாவ தன்மைகள் நம்முடைய வாழ்க்கையை விட்டு விலகி கிறிஸ்து என்கிற புது மனுஷனை நம்முடைய வாழ்க்கையில தரித்துக் கொள்கிறோம். அது மட்டுமா, நான் நான் என்கிற சுயம், பெருமை, இது எல்லாம் அழிந்து கிறிஸ்து என்கிற தெய்வீக சுபாவத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாய் மாறுகிறோம். அதுதான் ஒன்று பேதுருவிலே ஒன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் போது அழகாக சொல்லப்பட்டிருக்கிறோம். நாம் தெய்வீக சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாய் மாற்றும்படியாக தேவன் விருப்பம் கொண்டிருக்கிறார் என்பதை அந்த வேத பகுதியில் பரிசுத்த ஆவியானவர் பேதுரு மூலமாக நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆக பிரியமானவர்களே, நாம் சிந்திக்க, நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், இந்த உலகத்தினாலே நாம் காணப்படாமல் அந்த அந்த உலகத்திற்கு நாம் மறைக்கப்பட்டவர்கள் அல்லது உலகத்தில் நாம் இல்லாதவர்களைப் போல நம்முடைய இடம் காணப்படுமேயானால், அவர்களால் எண்ணப்படுமேயானால் சந்தோஷப்படுங்க. நம்மளை ஒரு பொருட்டாக நினைக்கலையா ரொம்ப சந்தோஷப்படணும். ஏன் அப்படின்னா, நாம் காணப்படாதவர்கள் அல்ல, தேவனுடைய சமூகத்தில் காணப்படுவதற்கு தகுதியுள்ளவர்களாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த தகுதிக்கு, அந்த உயர்வுக்கு நாம் தகுதிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அந்த மகிமையின் சாயலை அணிந்து அந்த மகிமையான இடத்திற்கு செல்வதற்காக ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவர் தேவ சத்தியத்தின் மூலமாக, அவருடைய பிரசன்னத்தின் மூலமாக அவர் நம்மை மகிமையின் மேல் மகிமை, மறுரூபத்தின் மேல் மறுரூபம் அடைய செய்து கொண்டே இருக்கிறார். சந்தோஷப்படணும். இந்த உலகத்தினால நாம் மறக்கப்பட்டோம்னா, இந்த உலகத்தினால நம்ம தொலைக்கப்பட்டவர்களை போல எண்ணப்பட்டோம் அப்படின்னா, நாம் அலட்சியப்படுத்தப்பட்டோம்னா ரொம்ப சந்தோஷமா இருங்க. ஏனெனில் நாம் அவருடைய கண்களுக்கு மறைவான உயர்வான ஒரு இடத்திற்கு நாம் அழைக்கப்பட்டு முன்குறிக்கப்பட்டு அதற்கான பயணத்தில் நாம் என்ன செய்கிறோம், ஈடுபட்டு இருக்கிறோம். மறந்துடாதீங்க, மறந்துடவே கூடாது இந்த விஷயத்தை நீங்கள். ஆக பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் காணப்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்தையும் மனுஷருக்கு முன்னாடி செய்வாங்க. அதில் தான் மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் சொல்றார், நீ உன்னுடைய ஜெபத்தை, உன்னுடைய தான தர்மத்தை, உன்னுடைய உபவாசத்தை நீ மனுஷர் காண வேண்டும்னு செஞ்சேன்னா அந்த உலகத்திலே உனக்கு பலன் நீ அடைந்தாயிற்று, நீ பெற்றாயிற்று. ஆனால் பரலோகத்தில் உனக்கு பலன் வரணும் அப்படின்னா, பரலோகத்தில் இருக்குன்னா நீ அந்த ரங்கத்தில் இது எல்லாவற்றையும் நீ செய்யணும், மறைவாக செய்யணும். அப்போ பூமியிலே அல்ல, பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷங்கள் சேர்க்கப்பட்டிருக்கும். ஆக பிரியமானவர்களே, ஏனோக்கு நிறைய பொக்கிஷத்தை சேர்த்து வச்சிட்டார். அந்த பொக்கிஷத்தின் அளவு அதிகமாயிடுச்சு. தேவன் சொல்றார், பாப்பா உன்னுடைய பொக்கிஷத்தோடு இந்த உலகத்தை விட்டு என்னோடு கூட அந்த மகிமையின் வாழ்வை பெற்றுக்கொள்ளவான்னு அழைத்திட்டார். அப்போ இந்த உலகத்தில் நீங்கள் காணப்படாத போல இருந்தீங்கன்னா சந்தோஷப்படுங்க. இந்த உலகத்தினால மறக்கப்பட்டு இருக்கிறீங்களா, சந்தோஷப்படுங்க, துதிங்க கடவுளை, ஆண்டவரே நன்றி. அதை தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிக்கும் போது தெரியுது. ஆனால் தெரிந்து கொள்ளலாம், அவர்கள் இயேசு கிறிஸ்து நிமித்தமாக அவர் நாமத்தை நிமித்தம் அடிக்கப்படும் போது, பாடுபடுத்தும் போது துதித்து பாடி, ஆண்டவரே உம்முடைய குமாரனுடைய நாமத்தை நிமித்தமாக நாங்கள் கஷ்டப்பட்டோம்னு சொல்லி துதித்தார்கள். ஆனால் இன்றைக்கி நம்ம தான் வேதனைப்பட்டிருக்கிறோம். ஒரு பாடு, ஒரு துன்பமோ, உபத்திரவமோ, உறவுகளோ, அல்லது மனிதர்களோ, அல்லது இந்த உலகத்தில் காணப்படுகிற பொல்லாத சூழ்நிலைகளோ நமக்கு எதிராக செயல்பட்டுச்சுன்னா உடனே ஐயோ நான் இல்லாமல் போயிடுவோம் போல அப்படின்ட்டு வேதத்தில் பார்க்குறோம். நீங்கள் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு வரை பாருங்கள். ஆதாமை பாவம் செய்ய வைத்து தேவ சந்ததியை கெடுத்து போட பிசாசு அவர்களை இல்லாமல் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சான். அது அவனால் நடக்கலை. அதே போல ஆபேலை காயின் கொன்று ஆபேலை அழித்து தேவ சந்ததியை வளர விடாமல், தேவனுக்கு பிரியமானதை செய்யக்கூடிய சந்ததியை வளர விடாமல் அழிக்க நினைச்சான். அதுவும் நிலைக்கல, சேர்த்து தேவன் கொடுத்தார். அப்படியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலை. யோசேப்பு வாழ்க்கையில் பாருங்க, யோசேப்பு அவருடைய சகோதரர்கள் முற்றிலுமாக அழித்து அவனை இல்லாமல் ஆக்கிடுன்னு சொல்லிட்டாங்க. அவன் எல்லாம் காலி, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஆனால் கடவுள் அநேகருக்கு முன்பதாக உயர்த்தி ஒரு பெரிய திட்டத்தை அவனோட வாழ்வில் நிறைவேற்றினார். புதிய ஏற்பாட்டுக்கு வாங்க. அதே பழைய ஏற்பாடுல இன்னொரு நபர் கூட நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். பார்வோன் சமூகத்தில் காணப்பட்ட மோசே எல்லா குழந்தைகளும் அழிக்க செஞ்சான். ஆனால் அங்கே ஒரு குழந்தையை தேவன் காப்பாற்றி அங்கேயே வளரச் செய்து அவனை உயர்த்தினார். இப்படி எல்லா இடங்களிலும் இயேசு கிறிஸ்துவே அவர் குழந்தையாக வந்து எத்தனை போராட்டம், குழந்தையிலே கொல்ல நினைச்சாங்க. ஆனாலும் தேவன் அவரை உயர்த்தினார். அவர் சிலுவையில் அடிக்கப்பட்ட பிற்பாடு அவர் மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் உயிர்த்தெழும்பினாரே.
எதற்காக? நமக்கு மிகப்பெரிய ஒரு உயர்வான இடம் இருக்கிறது என்பதை காண்பிப்பதற்காகத்தான். சும்மா கிடையாதுங்க. அங்கிருந்த ஆசாரியர்கள் நினைச்சாங்க, பிரதான ஆசாரியர்கள், வேதப்பாரர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள் நினைச்சாங்க, அவ்வளோதான், இயேசு கிறிஸ்துவ முடிச்சிட்டோம், இனிமேட்டு நமக்கு எதிரியோ நம்மை விட உயர்ந்தவர் என்று சொல்லக்கூடிய எவரும் இந்த இடத்துல என்ன செய்ய முடியாது, நமக்கு மேலே வர முடியாதுன்னு நினைச்சாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து மேலும் மேலும் அவருடைய பிள்ளைகளின் மூலமாக கிரியைகளை நடப்பித்து அவருடைய நாமத்தை உயர்த்தி அவர்களுக்கு புரிய செய்தார், அநேகரை ரட்சித்தார். ஆக பிரியமானவர்களே, நம்ம மறந்துவிடக்கூடாத ஒரு விஷயம். ஒரு சில நேரங்கள் இப்படி நடக்கும், நம்முடைய வாழ்க்கையில் தேவனை விட்டு தொலைந்து போனவர்களாக இருப்போம். இவங்களையும் நம்ம பார்ப்போம், அவங்களும் காணப்படாமல் போனவங்க தான். சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையின் பொல்லாத பாவ மாம்ச பழக்க வழக்கங்களினால் தேவ சமூகத்தை விட்டுவிட்டு, தேவனுடைய உறவை விட்டுவிட்டு, உலகத்தின் இன்பங்களுக்காக தேவனிடத்திலிருந்து நாம் தொலைந்து தொலைக்கப்பட்டவர்களாக காணப்படுவோம். லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் வாசிச்சோம்னா அழகாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. தொலைந்து போன ஒரு ஆடு, தொலைந்து போன ஒரு வெள்ளி காசு, வெள்ளி பணம், தொலைந்து போன ஒரு இளைய குமாரன், அவர்கள் அனைவருமே மீண்டுமாய் காணப்பட்டார்கள், கண்டெடுக்கப்பட்டார்கள். இன்றைக்கு நீங்கள் ஒருவேளை உலகத்தின் சூழலினாலே வஞ்சிக்கப்பட்டு இழுக்கப்பட்டு தேவ சமூகத்தில் காணப்படாமல், தேவனுடைய கரத்தில் காணப்படாமல் இருப்பீங்கன்னா, ஏனோக்கு போல தேவனோடு சஞ்சரிக்க முடியாமல் இருப்பீங்கன்னா, கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை அப்படியே விட்டுற மாட்டார். நான் இப்படி தான் தேவனோடு இருந்துட்டு இருந்தேன், ஆனால் இப்போ திடீர்னு அவர் கையிலிருந்து நான் விலகிட்டேன், அவரை விட்டு நம்ம தூரமாக இருக்கிறேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா, தேவன் மீண்டும் உங்களை அவர் தேடி வருவார். அவருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. எப்போதும் கூட தேவனுடைய சமூகத்தில் இருந்து அவருடைய வார்த்தை உங்களுக்காக வந்துக்கிட்டு இருக்கு. மறந்துடாதீங்க. உங்களை அவர் கண்டெடுக்கவே இந்த உலகத்தில் வந்தார். இந்த உலகத்தில் அவரோடு கூட வாழ்வதற்கு நிகரான சந்தோஷம், சமாதானம், ஈடான எந்த ஒரு ஆசீர்வாதம் இந்த உலகத்தில் இல்லை. கடைசியாக ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். அதே லூக்கா பதினாறாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் இருக்குதுங்க. அங்கே ஒரு பெரிய ஐஸ்வர்யவான் லாசரு என்கிற இந்த இரண்டு மனிதர்களை குறித்த ஒரு ஓமையை ஆண்டவர் சொல்கிறாரு. அந்த ஓமையின் மூலமாக ஒரு பெரிய சத்தியத்தை வெளிப்படுத்துகிறாரு. நித்தியம் எப்படி இருக்கும், அல்லது எப் யார் எதை சுதந்திரித்து கொள்வார்கள் தங்களுடைய வாழ்க்கையின் மரணத்துக்கு பிற்பாடு என்பதை அங்கே அழகாக காண்பித்து கொடுத்துருப்பாங்க. அப்போது இயேசு கிறிஸ்து சொல்லும்போது, ஐஸ்வர்யம் அந்த உலகத்தில் சம்பரமாக வாழ்ந்தான். அவன் பார்வையில் வாசற்படியில் ஒருத்தர் இருந்தான், அவன் பேர் லாசரு. வியாதியோடு, பலவீனத்தோடு, சுகவீனத்தோடு இருந்தான். ஆனால் ஒருபோதும் அந்த ஐஸ்வர்யவான் அந்த லாசருவை கண்டுக்கவே இல்லை. அங்கே விழுகிற அந்த துணிக்கைகள், நாய்கள் சாப்பிட்ற அந்த துணிக்கை சாப்பிட்றதுக்கு இருந்தான். அவனுடைய பார்வையில் அவன் ஒரு பொருட்டா தெரியல, காணப்படாதவனைப் போல அசட்டை பண்ணப்பட்டவனாக அவன் ஒரு ஒரு பாவியைப் போல தான் பார்க்கப்பட்டான் ஐஸ்வர்யவனுடைய பார்வையில்.
ஆனால் மரணம் வந்தது. ரெண்டு பேருமே மரிச்சாங்க, அடக்கம் பண்ணப்பட்டாங்க. ரெண்டு பேருமே தேவனுக்கு முன்பதாக, ஒருவர் ஆபிரகாம் மடியில லாசரு என்பவன் இந்த உலகத்தில் துன்பத்தையும் வேதனை இல்லாதவனைப் போல காணப்பட்ட அவன் இந்த உலகத்தில் தேவன் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையில் எத்தனை பாடுகள் துன்பங்கள் அத்தனையும் ஏற்றுக்கொண்டு சகித்து கொண்டு வாழ்ந்த மனிதன் அவன் தேவனுடைய இளைப்பாறுதலுக்குள்ளாய் ஆபிரகாம் மடிக்குள்ளாய் கடந்து சென்றான். ஆனால் இந்த உலகத்தில் சம்பிரமாய் உலகத்தால் எல்லாரெல்லாம் காணப்பட்டு எல்லாராலும் மதிக்கப்பட்டு சம்பிரமாய் வாழ்ந்த அவன் ஒரு சொட்டு நீருக்காக கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு நிலையில நரகத்தின் வேதனையை பாதாளத்தில் அனுபவித்த ஒரு மனிதனாய் அவன் காணப்பட்டான். இன்றைக்கி நமக்கு ஒரு எச்சரிப்பு. இந்த உலகத்தில் காணப்படணும்னு நினைக்கிறீங்களா? இந்த உலகத்தில் பெருமையாக பேசப்படணும்னு நினைக்கிறீங்களா? அதற்காக தான் ஓடிட்டு இருக்கிறீங்களா? அதுக்காக தான் பணத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்களா? அதுக்காக தான் ஜெபிக்கிறீங்களா? அதுக்காக தான் வேதத்தையே வாசிக்கிறீங்களா? அதுக்காக தான் தேவனுடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் காத்திருக்கிறீங்களா? அது இல்லைங்க, அது அல்லங்க. இந்த உலகத்தில் அநித்தியமானவைகள் அல்ல, காணப்படுகிறவைகளை காணப்படாதவைகளை நாம் நாடி தேடி நாம் இந்த பயணத்தில் இருக்கிறோம். பிரியமானவர்களை, மறந்து விடாதீங்க. கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள் அழகாக சொல்லுது, நீங்கள் பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளை தேடுங்கள். நீங்கள் பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள். ஆக தேவனோட சமூகத்தில் இருக்கிறனா அப்படி மேலானவைகளை தேடும்போது, மேலானவைகளை நாடும்போது நமக்கு மேலானதை மட்டுமே தேவன் கொடுப்பார். ஒருபோதும் இந்த கீழே பார்க்குற இங்கே பூச்சிகளைப் போல நம்ம பார்க்கணும், நம்ம கழுகுகளைப் போல உயரை பார்க்கக்கூடிய சிந்தனை உடையவர்களாக நாம் இருக்கோம். ஆக உயரே தேவனுக்கென்று நாம் உயர்வான இடங்களில் வைக்கப்பட தேவனோட உயர்வான சுபாவத்தை நம்முடைய வாழ்விலே பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டுவாராக. ஆக இந்த நாளில் கேட்ட இந்த வார்த்தைக்கு நம்மை நாமே விட்டு கொடுப்போம். கர்த்தர் உங்களோடு பேசியிருப்பார்னா இதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க, மற்றவர்களுக்கும் இதை பகிருங்க. உங்களோடு பேசியிருக்கும்போது கர்த்தருடைய சமூகத்தில் இன்றைக்கே நாட்களை தள்ளி போடாதீங்க. இன்றைக்கே அவருடைய சமூகத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலெல்லாம் தேவனுடைய சமூகத்தில் ஒப்புரவாக வேண்டுமோ, அறிக்கையிட வேண்டுமோ, எந்த விஷயத்தையெல்லாம் ஒதுக்கி வைக்கணுமோ அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தேவனோடு கூட உங்கள் வாழ்க்கையை தொடருங்க. இந்த உலகத்தில் காணப்படாதவர்களாக இருங்க. கடைசியாக ஒரு வசனத்தை சொல்லி முடிச்சுட்டேன். கலாத்தியர் ரெண்டு இருபதுல சொல்கிறாரு பவுல், இதை சொல்கிறாரு, இனி நான் இல்லை கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். எவ்வளோ அருமையான சொல். நான் இல்லை அப்படின்றாரு. அது அதை நம்ம வாழ்க்கையில் வரணும். நான் இல்லை, நான் தொலைஞ்சு போயிட்டேன், நான் அழிஞ்சு போயிட்டேன். நான் சொன்னது பாவத்தினால் தொலைஞ்சு போகிற வாழ்க்கையில் தேவனோடு நெருங்கி நெருங்கி சேர என்னுடைய சுபாவம் நான் என்கிற நான் என்கிறவன் அழிந்து, நான் என்கிற அரு அருள்ராஜ் அழிந்து கிறிஸ்து என்கிறவர் என்னிலே வாழ என்னை விட்டு கொடுப்பது.
ஒரு காலத்தில் பவுல் அப்படி தான் வாழ்ந்தாருங்க. தேவனுக்கு எதிராய் போயிட்டு அவன் எல்லா சீஷர்களும் பயமுறுத்தி திருச்சபையை துன்பப்படுத்தினான் தான். தேவ சமூகம் அவனை சந்தித்த போது, அந்த தேவ சமூகத்தில் தேவனோடு ஒப்புருவாக்கப்பட்ட போது அவன் அவனை தொலைத்தான். எதை அழிக்க அவன் வந்தானோ அதே சுவிசேஷத்தை, அதே கிறிஸ்துவின் நாமத்தை பிரகடனப்படுத்தக்கூடிய வல்லமையார் ஒரு அப்போஸ்தலனாய் பயன்படுத்தப்பட்டார். இன்னைக்கு நீங்களும் நானும் கூட இந்த உலகத்தில் மற்றவர்கள் பேசும்படியாய் வாழ இல்லைன்னா பரவாயில்ல, தேவன் பேசும்படியாய், தேவனால் புகழப்படுவனே உத்தமன் என்று வேதம் சொல்கிறபடி ஒரு காலத்தில் அவர் சமூகத்தில் போகும்போது நம்மை குறித்து அவர் சொல்லும், உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, ஊழியக்காரியே, கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தாய் உன்னை அநேகத்தின் மேலே உன்னை நான் அதிகாரியாக வைக்கிறேன் அப்படி சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கையை நம்ம வாழணும். அப்படிப்பட்ட வார்த்தையை தெய்வமும் நம்மை பார்த்து சொல்லணும்னு ஆவலாக இருக்கிறார். அவருக்கு நம்மை விட்டு கொடுப்போம், அர்ப்பணிப்போம். கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு பாடலை நாம் இணைந்து பாடுவோம். சிங்கார மாளிகையில் ஜெய கீதங்கள் பாடிடுவோம் என்ற பாடலை பாடி தேவனுடைய சமூகத்துல நாம் நம்மை உயர்த்துவோம். சிங்கார மாளிகையில் ஜெய கீதங்கள் பாடிடுவோம், சீயோன் மணவாளனுடன், சீயோன் மணவாளனுடன். சிங்கார மாளிகையில் ஜெய கீதங்கள் பாடிடுவோம், சீயோன் மணவாளனுடன், சீயோன் மணவாளனுடன். ஆனந்தம் பாடி அன்பரை சேர்ந்து ஆறுதல் அடைந்திடுவோம். ஆனந்தம் பாடி அன்பரில் சேர்ந்து ஆறுதல் அடைந்திடுவோம். அங்கே அலங்கார மகிமையின் கிரீடங்கள் சூடி அன்பரில் இணைந்திடுவோம். அங்கே அலங்கார மகிமையின் கிரீடங்கள் சூடி அன்பரில் மகிழ்ந்திடுவோம். சிங்கார மாளிகையில் ஜெய கீதங்கள் பாடிடுவோம், சீயோன் மணவாளனுடன், சீயோன் மணவாளனுடன். துயரப்பட்டவர் துதித்து பாடுவார் துதியின் உடையுடனே.
ஆம், உயரப்பட்டவர் துதித்து பாடுவார் துதியினுடையுடனே. அங்கே உயரமாம் சீயோன் உன்னதரோடு களித்து கவி பாடுவோம். அங்கே உயரமாம் சீயோன் உன்னதரோடு களித்து கவி பாடுவோம். சிங்கார மாளிகையில் ஜெயகீதங்கள் பாடிடுவோம். சீயோன் மணவாளனுடன், சீயோன் மணவாளனுடன்.